மடப்புரம் கோயில் கோவில் காவலாளி ajithkumar ஐ காவல்துறை பிரம்பால் அடிக்கும் காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. thiruppuvanam ajithkumar மரண வழக்கில் லாக்அப்பில் மரணம் ஏற்பட்ட நிலையில் தற்போது கோவில் காவலாளி ajithkumar ஐ காவல்துறை பிரம்பால் அடிக்கும் காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக வழக் வழக்கறிஞர் ஹென்றி திபேன் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கம்மா.
சார், இப்போ காவல்துறையினர் தரப்புல வந்து லாக்அப்ல ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு உயிரிழந்ததா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அவங்க அடித்து தாக்குற காட்சிகள் வெளியாகி இருக்கு. இதுக்கு காரணம் என்ன சார்? இப்படி இதற்கான விவரம் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அதாவது முதல்ல நீங்க பயன்படுத்துற வார்த்தை தப்பு. lackup மரணம் இல்ல, இது வந்து காவலில் ஏற்பட்ட மரணம். காவலில் சித்திரவதை செய்தால் செய்ததால் ஏற்பட்ட மரணம். இதுதான் எங்களுடைய வழக்கு. நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. மத்தியானம் மூணு மணிக்கு டீன் வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் அப்பியர் ஆகணும்னு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கோயிலுடைய அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க. மூணு மணிக்கு அதற்கு மேல என்ன ஆர்டர்ஸ் என்று நீதிமன்றம் சொல்லும். அதுக்குள்ளார நான் வெளியே பேசுறது வந்து சரியா இருக்காது. இந்த வீடியோ வந்து நான் தான் போட்டு காட்டினேன். நீங்க சொல்ற வீடியோ வந்து நீதிமன்றத்தில் போட்டு காட்டணும். அந்த வீடியோ எடுத்த டெம்பிள் ஸ்டாஃபுக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்டோம்.
ஓகே சார், விசாரணையில் இந்த வீடியோ காட்சிகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது சார்? நீதிபதிகள் இந்த வீடியோவை பார்த்துட்டு என்னென்ன கேள்விகள் எல்லாம் எழுப்பியிருக்காங்க சார்?
அது கேள்விகளை அரசுக்கு பதில் சொல்லணும்னு கேட்டிருக்காங்க. அரசு பதில் சொன்னது என்னன்னா, எஃப்ஐஆர் இல்லாம சிஎஸ்ஆர் மட்டும் இருந்துகிட்டு ஒரு எஃப்ஐஆரே இல்லாம ஸ்பெஷல் டீம் போலீஸ் வந்து இறந்த அஜித்தையும் மற்றவங்களையும் கூட்டிட்டு போய் காவலில் வைத்து அடித்தார்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
சார், எஃப்ஐஆர்ல வந்து எஃப்ஐஆர்ல வந்து காவல்துறையினர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கும் வீடியோல இப்ப வெளியாகி இருக்கக்கூடிய அந்த சம்பவத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு சார்?
இதுதான் அரசுடைய வாதம். எஃப்ஐஆர் வந்து திருட்டு கேஸுக்கான எஃப்ஐஆர். அந்த திருட்டு கேஸுக்கான எஃப்ஐஆர் வந்து இருபத்தி எட்டாம் தேதி காலையில பத்தரை மணிக்கு தான் போடுறாரு. அதுக்கு முன்னாடியே
தொடர்ந்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க சார். சார், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, தொடர்ந்து உங்களோட கருத்துக்களை எடுத்து முன்வைங்க.
thiruppuvanam ajithkumar மரண வழக்கில் அஜித்குமாரை கோவில் பின்புறம் வைத்து காவல்துறையினர் அடித்த காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதை நாம் பார்த்து வருகிறோம். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்த நிலையில் அஜித்குமாரை கோவில் பின்புறம் வைத்து காவல்துறையினர் அடித்த காட்சிகள் தற்போது வெளியாகியிருக்கிறது. அஜித்குமாரின் உடலை உடற்கூறு ஆய்வு மேற்கொண்ட நிலையில் அவரது உடம்பில் பதினெட்டு இடங்களில் காயம் இருப்பதாக கண்டறியப்பட்டது. அஜித்குமாரை கோவில் பின்புறம் வைத்து காவல்துறையினர் அடித்த காட்சிகள் தற்போது வெளியாகியிருக்கிறது. நீதிபதிகள் இதை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அந்த வகையில் முதலாவது கேள்வியாக பொதுவெளியில் அஜித்குமாரை தாக்கியதற்கான காரணம் என்ன என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு இந்த வழக்கை மாற்றி அமைத்ததற்கு காரணமாக என்ன இருக்கிறது என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஹார்ட் அட்டாக் மூலமாக ajithkumar உயிரிழந்ததாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவரது உடல் உடற்கூறு ஆய்வுக்காக எடுத்து செல்லப்பட்டது. அங்கு மீண்டும் நம்முடைய இணைப்பில் வழக்கறிஞர் ஹென்றி திபேன் இணைகிறார். அவருடன் பேசலாம். சார் வணக்கம் சார், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க,
வணக்கம், சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க தொடர்ந்து பேசலாம் சார். இப்போ இந்த மாதிரி கொடூரமான செயலை செஞ்ச காவல்துறையினருக்கு என்ன மாதிரியான வழக்குகள்ல வந்து அவங்களுக்கு தண்டனை விதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு சார்?
இப்ப நான் அதெல்லாம் பேசுறது சரியா இருக்காது. உயர் நீதிமன்றத்துல வழக்கை நான் வாதாடி இருக்கிறேன். மதியம் மூன்று மணிக்கு நீதிபதி அதை ஒத்தி வைத்திருக்கக்கூடிய நிலையில் நான் வெளி அரங்கத்தில் பேசுவது சரியாக இருக்காது. நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணைக்கு மரியாதை அளிக்க வேண்டிய பொறுப்பு வழக்கறிஞர் என்ற முறையில் எனக்கு காரணத்தினால் மதியானம் மூணு மணிக்கு மேல இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தலாம். வீடியோ இப்போதைக்கு நீதிமன்றத்தில் கொடுத்தது நான் தான். அந்த வீடியோ எடுத்தவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். மத்தியானம் மூணு மணிக்கு அவரையும் வர சொல்லியிருக்காங்க, டீனையும் வர சொல்லியிருக்காங்க, ராஜாஜி மருத்துவமனை டீனையும் வர சொல்லியிருக்காங்க. இந்த மடப்புரம் கோவிலுடைய ஏசியும் வர சொல்லியிருக்காங்க.
ஓகே சார், இப்போ இந்த வீடியோ காட்சிகளை வந்து நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்கும் போது இந்த கேஸ் வந்து எந்த மாற்று பாதையில போகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? நீங்க எந்த பாதையில போதும் போகணும்னு நினைக்கிறீங்க?
நாங்க நினைக்கிறது வந்து நீதிபதிகள் எல்லாத்தையும் விசாரணை செய்து எஃப்ஐஆர் பதிவு செய்து குற்றவாளிகளை கைது செய்து அதுல பொறுப்பாக இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகள், சீனியர் ஆபீசர்ஸையும் கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நீதிமன்றத்தில் வைத்திருக்கிறோம். நீதிமன்றம் என்ன செய்யும்ன்றது வந்து மூன்று மணிக்கு தான் தெரியும்.
ஓகே சார், தமிழ்நாட்டில் இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நான்கு lackup மரணங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு சார். இதற்கான காரணமா நம்ம எப்படி பார்க்கலாம்? என்ன ரீசன் சார் இதுக்கு?
நான்கு என்பது தவறு. முப்பத்தி ஓரு காவல் மரணங்கள் நடந்திருக்கு. அதிக லிஸ்ட் நாங்க நீதிமன்றத்தில் கொடுத்தோம். முப்பத்தி ஒன்னு, இதை சேர்த்து முப்பத்தி ஒன்னு.
ஓகே சார், அதற்கான காரணமா என்ன சார் பாக்குறீங்க? எதற்காக இந்த காவல் lackup மரணங்கள் ஏற்படுது சார்?
lackup மரணங்கள் ஏற்படுறதுக்கு காரணம் உயர் காவல்துறை அதிகாரிகள் கண்காணிப்பு எடுப்பது கிடையாது. இந்த துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய டிஜிபி யாரையும் கண்டிப்பது கிடையாது. பல் புடுங்குற பல்வீர் சிங்கை சஸ்பெண்ட் மட்டும் பண்ணாங்க. உதயகுமார் எஸ்பி காஞ்சிபுரத்தை வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு வழக்குல அவரு ஏஎஸ்பி ரேங்க்ல இருக்கக்கூடிய ஆபீசர், அவரையும் ஒன்றும் பண்ணல. எந்த உயர் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் யாரும் கண்டிக்க மாட்டார்கள் என்ற ஒரு ஆணவம் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் இது இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும்.
ஓகே சார், நேரலையில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு நன்றி சார்.